அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ வந்துட்டு பார்க்க போகிற சாப்டரை பார்த்தீங்கன்னு சொன்னால் எரியம் சம்மந்தமான விஷயங்களை வந்துட்டு பார்க்க போகிறோம். நம்மளோட கிளாஸஸில் வந்துட்டு ஜாயின் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் இந்த கண்டெக்டை வந்துட்டு தொடர்பு கொள்கிற மூலம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது சைபர் ஏழு ஆறு முப்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு நானூற்றி அறுபத்தி ஒம்பதுங்கிற அட்மின் நம்பரை வந்துட்டு கண்டெக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன கிளாஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பேப்பர் கிளாஸ், அடுத்தது தியரி கிளாஸ் ரெண்டும் போகுது. தியரி கிளாஸில் வந்துக்கிட்டு நாங்கள் இப்போ போக போகிறது என்ன சாப்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. கிராவிடேஷனல் ஃபீல்டை வந்துட்டு பார்க்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மெக்கானிக்ஸ் வந்துக்கிட்டு போயிட்டுருக்குது. இந்த மெக்கானிக்ஸில் வந்துக்கிட்டு ஜாயின் பண்ண விரும்பினா, உங்களுக்கு தியரியில் குளறுபடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ண விரும்பினா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ள. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாக இருந்தாலும் சரி, மெக்கானிக்ஸ் வந்துக்கிட்டு படிச்சிருப்பீங்க. அந்த மெக்கானிக்ஸ்லேயும் கூட எல்லா சாப்டரும் வந்துக்கிட்டு உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன சொன்னால் மெக்கானிக்ஸ் ஆரம்பத்தில் படிக்கக்குள்ளே நீங்கள் என்ன செய்வீங்க, எதுவுமே கிளியராக இல்லாத மாதிரி இருக்கும். மொத்தமாக பன்னெண்டு பதிமூன்று கொஷின் வரும். மெஷர்மெண்ட்டோட சேர்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு பதினஞ்சு கொஷின்ட்டு வரும். அதில் குறைஞ்சது இப்போ எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்துக்கிட்டு ஒரு ஏழு எட்டு சில ஆட்கள் மூன்று அப்படியும் எடுப்பீங்க. பதினஞ்சுக்கு மூன்று அப்படியும் எடுக்கக்கூடிய ஆட்கள் இருப்பீங்க. ஆனால் அதில் வந்துக்கிட்டு பதினஞ்சுக்கு பதிமூன்று பதினாலு எடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னால் ஆழமான தியரி தேவை நமக்கு. தியரியை மேலோட்டமாக பார்த்துருந்தா அது வந்துட்டு நமக்கு கஷ்டம், கேள்விகள் அணுக இயலாது. அதே மாதிரி ஆழமான தியரிகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளால் கேள்விகளை பார்த்த உடனே விட எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், தட்டிட்டு போயிடலாம். அப்போ ஆழமான தியரிகளை புரிஞ்சுட்டு நிறைய கேள்விகள், நிறைய கேள்விகள்ங்கிறத விட பாஸ் பேப்பர் கேள்விகளில் முக்கியமான கேள்விகள், பாஸ் பேப்பர் கேள்விகள், அடுத்து ஜேகே கொஷின்ஸ் அதெல்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணினடன்னா நமக்கு ஒரு ஆழமான தியரிகள் இருக்கும். நம்ம எவ்வளோ கொஷின் ட்ரை பண்ணுறோமோ அது நமக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். அடுத்தது இந்த ரிவிஷன் கிளாஸ், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பேச்சுக்கு செல்வது ரிவிஷன் கிளாஸ், பேப்பர் கிளாஸ். அதாவது ரிவிஷன் கிளாஸ், பேப்பர் கிளாஸ், அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். என்னது, உங்களுக்கு பேப்பருக்கான செய்கிறதுக்கான ஒரு மெத்தட் ஒன்று கிடைக்கும். ஃபைனல் எக்ஸாமில் உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்க மாட்டேச்சு, சிம்பிளாக நீங்கள் பேப்பர் செய்யலாம். தியரி கிளாஸ் கட்டாயம் நீங்கள் படிச்சே ஆகணும். அது வந்துக்கிட்டு தியரியை இம்ப்ரூவ் பண்ண, அதாவது தியரியை வந்துக்கிட்டு மைண்டில் பதிக்கிறதுக்கு, தியரியை பதிச்சுக்கிட்டு அடுத்தது பேப்பருக்குள்ளே உள்ளுக்காகணும். பேப்பருக்குள்ளே உள்ளுக்காகினா நிறைய பேர் விட்ற ஏ லெவலில் விட்ற போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தியரி நல்லா தெரியும், ரெண்டரை வருஷம் தியரி நல்லா படித்தது. ஆனால் ஒரு மாதம் கூட ஒழுங்காக பேப்பர் செஞ்சிக்க மாட்டா. சார் தந்த கேள்வி கூட இன்னொரு ட்ரை பண்ணிக்க மாட்டா. அப்படி தான் நிறைய பேர் ஃபைனல் எக்ஸாமுக்கு போகிறேன். கடைசியாக போனால் என்ன, பேப்பர் ஃபைனல் பேப்பரை பார்த்தா அப்போ முதலாவது பேப்பர் செய்ய போனால் அங்கே ஒரு ஒழுங்கான அவுட்புட் வரல. கடைசி எஸ் இல்லாட்டி சி அப்படின்னு அதோட நின்றும். அதுக்கு மேலே வந்துட்டு அப்பா வரல. இங்கே பார்த்தா பிரச்சனை என்னென்னு பார்த்தா ப்ராக்டிஸ் இல்லை. ப்ராக்டிஸ் இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளோ காலம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாட்டி பிரச்சனை இல்லை, இனிமேல் ப்ராக்டிஸ் பண்ணாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பேச்சுக்கு சொல்கிறது, நீங்கள் இனிமேல் ப்ராக்டிஸ் பண்ணலாட்டி பிரச்சனை இல்லை.
இப்போ இருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ இருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தாராளமாக இன்னும் நிறைய டைம் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் பேஜ்க்கு டைம் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு செல்ல தேவையில்லை. அப்போ அந்த அளவுக்கு டைம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அழகாக மேனேஜ் பண்ணி இருபது வருஷம் பாஸ் பேப்பரை தரமாக அழகாக செஞ்சு முடிக்கலாம். அப்போ உங்களுக்கு மாடல் கேள்விகளும் கூட செய்யலாம், பாஸ் பேப்பரும் செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேட்சுக்கு நல்லா தியரியில் வந்துட்டு நல்லா கிளியர் ஆக்கிட்டு கேள்விகளுக்குள்ளே இப்போ போங்க. நீங்கள் ஃபைனல் வரைக்கும் காத்துட்ருக்காதீங்க. கடைசி ஃபைனல் எக்ஸாம் வரும் வரைக்கும் அந்த கடைசி அப்போ தான் பேப்பருக்குள்ளே போகணுன்னு காத்துட்ருக்காதீங்க. இப்போவே செஞ்சு படித்த பாட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு பாஸ் பேப்பரை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அது பெட்டராக இருக்கும். இப்போ அடுத்தது வந்துக்கிட்டு நான் வந்த கன்செப்டுக்குள்ளே வரேன். எரியம் சம்மந்தப்பட்டு கதைக்க போகிறேன். எரியம்ங்கிற பாடத்தை பற்றி கதைக்க போகிறேன். இன்றைக்கு எரியத்தில் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இதில் இருப்பீங்க. அதாவது எரியம் சில பேருக்கு வழங்கியிருக்கும், சில பேருக்கு வழங்காமல் இருக்கும். ஏன்னா ஃபிசிக்ஸ் சாப்டர் வந்துக்கிட்டு இப்போ தானே புதுசாக வந்துட்டு படிக்க போகிறீங்க. ஓ லெவலில் படிச்சிருப்பீங்க. ஓ லெவலில் இருக்கிற இது வந்துட்டு எரியம் சம்மந்தப்பட்டெல்லாம் இருக்காது. ஒரு நியூ சாப்டராக தான் இருக்க போகுது. இது வந்துக்கிட்டு உங்களுக்கு ஏ லெவலில் வந்த உடனே நியூ சாப்டராக தான் இருக்க போகுது. புவியீர்ப்பிங்கியல் இயக்கம் ஓ லெவலில் படிச்சிருப்பீங்க. ஆனால் ஏ லெவலில் வந்துக்கிட்டு அதோட கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். அதால் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக வழங்கிடும். ஆனால் எரியமெல்லாம் வந்துக்கிட்டு அங்கே இல்லை. ஆனால் இருந்தாலும் இது ஈஸியான ஒரு சாப்டர். நீங்கள் ஈஸியாக வந்துட்டு வழங்கி எடுக்கலாம். வழங்கி எடுத்திருப்பீங்க நிறைய பேர். சில ஆட்களுக்கு சில சில இடங்களில் டவுட்டுகள் இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணால் தான் நீங்கள் என்ன செய்யலான்ட்டு சொன்னால் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலாம். இந்த எரியத்தில் ஒரு கேள்வி வர போகுது. எரியத்தில் ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி வரும். சிம்பிளான கேள்விக்கு நீங்கள் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்குள்ள ஆன்சர் பண்ணிவிட்டு அடுத்த கேள்விக்கு போகணும். அப்படி மூவ் ஆன் ஆகணும்னா எரியத்தில் ஒரு ஆழமான ஒரு புரிதல் ஒன்று இருக்கணும். எரிய கேள்வி வந்தாலே செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஒருக்க படித்தா அந்த ஒருக்க படித்தது தான் திரும்ப வந்துட்டு அதெல்லாம் படிச்சுட்டு இருக்க போகிற அந்த அளவுக்கு இருக்கேன். நமக்கு நம்ம ஒருக்கா படிச்சோன்னா இன்னொரு ஆளுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு நம்மளோட நாலேஜ் வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஓகே, நீங்கள் ஃபைனல் வரைக்கும் உங்களோட மண்டையில் அந்த விஷயம் இருக்குங்கிறது கன்ஃபார்மாக சொல்லலாம். இப்போ எரியத்தில் வந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன தான் டவுட் இருந்தாலும் அதை வந்துக்கிட்டு இந்த செஷனில் வந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம், ஃபுல் கிளியர் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு யூடியூப்பில் தான் அப்லோட் பண்ணுவேன். யூடியூப்பில் வந்துக்கிட்டு நீங்கள் அழகாக நிப்பாட்டி வந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கொள்ள இயலும். டவுட்டுகள் இருந்துச்சுன்னா நான் கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். இந்த கண்டாக்ட் நம்பரை நீங்கள் இந்த கண்டாக்ட் நம்பரை என்ன செய்யலாம், கண்டாக்ட் பண்ணி நீங்கள் டவுட்டுகளை வந்துட்டு கிளியர் பண்ணிக்க இயலும். அடுத்தது இதை வந்துக்கிட்டு மேக்ஸிமம் உங்களோட பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேட்சுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த நான் வீடியோஸ் வந்துட்டு போடுறதுக்கு அது வந்துட்டு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது உங்களுக்கு செய்கிறதுக்கு வந்துக்கிட்டு நான் முன் வரேன்னு சொன்னால் ஒவ்வொரு சாப்டராக வந்துட்டு நான் செய்கிறதுக்கு முன் வரேன்னா நீங்கள் அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு தரணும். அது உங்களுக்கு தெரியும். அப்போ நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கே தெரியும். அப்போ நீங்கள் ஒரு ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா சும்மா ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா விரும்பின ஆக்களோ விரும்பாத ஆக்களோ விரும்பின ஆக்கள் வந்துட்டு பார்ப்பாங்க.
அப்போ அது ஒரு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரி, நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். எரியம் எரியம்னு கதைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருள் இருக்குதானே, ஒரு பொருளை நீங்கள் எறிகிறீங்க. ஒன்று நிலைக்குத்தாக என்ன செய்யலாம், நிலைக்குத்தாக இப்படி எறியலாம். இப்படி எரிஞ்சிங்கன்னா இந்த பொருளை எரிஞ்சிங்கன்னா இது இப்படியோ ஒரு பாதையில் போயிட்டு திரும்ப அதை என்ன செய்ய போகுது, நிலத்தை வந்துக்கிட்டு அடைய போகுது. இது நிலம்னு சொன்னால் நிலத்துல இருந்து எறிகிறாரு, அப்படியோ வந்து நிலத்தில் அடைய போகுது. ஏன் நிலத்தை அடையுது? ஒரு புவியீர்ப்பு இயக்கம் படிச்சிருப்பீங்க. அதாவது ஒரு புவியீர்ப்பு விசை காரணமாக, புவியீர்ப்பு விசை காரணமாக புவி வந்துட்டு இழுக்கிறது காரணமாக என்ன செய்யுது, அந்த பொருள் வந்துக்கிட்டு எப்படி தான் எறிஞ்சாலும் கடைசியாக நிலத்தை வந்துட்டு அடைஞ்சே ஆகும், நிலத்தை வந்து அடைஞ்சே ஆகும். இது வந்துட்டு நமக்கு பேசிக்காக தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி தான் எரிய பொருளும் எரிய இது வந்துட்டு சரியாக நிலைக்குத்தாக மேல் நோக்கி எறிகிறோம். இது சரியாக நிலைக்குத்தாக மேல் நோக்கி எறிகிறோம். ஒரு கோணத்தில் வச்சு எறிஞ்சேன்னு சொன்னால், உதாரணத்துக்கு இப்படி ஒரு பொருள் இருக்கின்னு சொன்னால் இதை வந்துக்கிட்டு இப்படி ஒரு பொருள் இருக்கின்னு சொன்னால் இதை வந்துக்கிட்டு யூங்கிற ஒரு வேகத்தில் ஒரு கோணத்தில் எறிகிறேன். டீட்டா கோணங்கிறது கோணத்தில் எறிகிறேன். கோணத்தில் எறிஞ்சால் என்ன செய்யும், நிலைக்குத்தா போகுமா? இல்லையே. அந்த பாதை வழி எறியப்பட்ட அந்த பாதை வழி அப்படித்தானே போக போகுது. அப்படியோ போயிட்டு இது என்ன செய்ய போகுது, அப்படியோ போயிட்டு வானத்தினால அப்படியோ பறந்துட்டு எரிக்குமா? இல்லையே. என்னதான் பொருள் எரிஞ்சாலும் என்ன செய்யும், நிலத்துல கொண்டு நிலத்துல கொண்டு உள்ளக்குள்ள எப்படி செய்ய போகுதுன்னா, நீங்கள் இதால் பிரிச்சிங்கன்னு சொன்னால், இதால் இப்படி பிரிச்சிங்கன்னு சொன்னால் இதால் வந்துக்கிட்டு பிரிக்கக்குள்ள என்ன நடக்குதுன்னா சரியாக அரைவட்டம் ஒன்று வரப்போகுது. எப்படி வரப்போகுதுன்னா இங்கள பக்கம் பாதியாகவும் இங்கள பக்கம் பாதியாகவும் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு அரைவட்டம் ஒன்று சொல்லி வரப்போகுது. இங்கள கால்வட்டம், இது ஒரு கால்வட்டம், இது ஒரு கால்வட்டமாக என்ன செய்ய போகுது, அரை வட்டங்கள் வந்துக்கிட்டு உங்களுக்கு வரப்போகுது. இந்த அரைவட்டம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வழித்தடையை வந்துக்கிட்டு புறக்கணிச்சு வழித்தடையை வந்துக்கிட்டு புறக்கணிக்கிறதால இந்த அரைவட்டம் வருது. வழித்தடையை புறக்கணிக்காம செஞ்சேன்னு சொன்னா எப்படி வரப்போகுதுன்னு சொன்னா இந்த பொருளை வந்துக்கிட்டு இப்படி எறிகிறேன், இவங்கிற ஒரு வேகத்தில் எரிஞ்சேன்னு சொன்னால் அது என்ன செய்ய போகுதுன்னா அது சரியாக அரைவாசி பாதையில் கொண்டு விழாது, அரைவாசி பாதையில் கொண்டு விழாது. இதை பார்த்தீங்கன்னா இது வந்துக்கிட்டு அரைவாசி பாதையாக இருக்காது. இது அரைவாசி பாதையாக இருக்குமா? இது உங்கால இந்த துண்டு இது ரெண்டும் சமனாக இருக்குமா? இந்த ரெண்டு துண்டும் வந்துக்கிட்டு சமனாக இருக்குமா? நான் ஒன்று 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 போட்டு காட்டி இருந்த ரெண்டு துண்டும் சமனாக இருக்குமா? அரைவாசியாக இருக்குமா? இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் அது வந்துக்கிட்டு சரியாக இந்த வழித்தடை இல்லாத இடத்துல வந்துக்கிட்டு எரியப்படலை. வழித்தடை இருக்கிற ஒரு இடத்துல எரியப்பட்டுச்சுன்னா அதில் இயக்கம் என்ன செய்ய போகுது, அப்படியே படிப்படி படிப்படியாக அந்த வழித்தடை என்ன செய்ய போகுது, குறைக்க போகுது. அப்போ இப்படி போக வேண்டிய சரியாக அதிபறை வளைவாக போக வேண்டியது, அதாவது ஒரு அரைவட்டமாக போக வேண்டியதை என்ன செய்யுதுன்னு சொன்னால் அது வந்துட்டு அந்த பாதையை வந்துக்கிட்டு மாற்றுது. வழித்தடை எப்படி போக வேண்டியது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி போக வேண்டியது இப்படி போக வேண்டியது இடத்துல வந்து உ- உழுவுது, இந்த இடத்துல கொண்டு உழுவுது, இந்த இடத்துல வந்துக்கிட்டு உழுவுது. ஏன்? அதோட வழித்தட காரணமாக என்ன செய்யுது? இந்த இடத்துல அரைவாசியை நம்ம பிரிக்கணும். இந்த இடத்துல அரைவாசியை பிரிச்சுன்னு சொன்னால் இந்த வழித்தட காரணமாக என்ன செய்யுது? இது கொஞ்சம் உள்ளுக்கு வந்து உழுவுது, உள்ளுக்கு வந்து உழுவுது. ஏன்? அதில் தடையை வந்துட்டு தடை விசை தொழிற்படுறதால என்ன செய்யுது? அதில் இயக்கத்தை வந்துக்கிட்டு குறைக்குது. தடை விசை என்ன செய்ய போகுது? அதில் இயக்கத்தை வந்துக்கிட்டு மறுக்கும். இயக்கத்தை வந்துட்டு மறுக்கிற தன்மை தான் என்னது? தடை விசை. எந்த திசையில் இயக்குதோ அந்த திசைக்கு எதிர் திசையில தான் தடை விசை தொழிற்பட போகுது. அந்த இயக்கத்தை மறுக்கும். மறுக்கிறதால என்ன நடக்குது? அந்த பொருள் வந்துக்கிட்டு போக வேண்டிய தூரத்தை விட குறைஞ்ச தூரத்தில் கொண்டு உழுவுது. இப்போ வழித்தடை இருக்கிற டைம்லேயே வந்துக்கிட்டு கிராஃப் வந்துட்டு கேட்பாங்க, பாஸ் பேப்பரில் கேட்கப்பட்ரி. வழித்தடை இருந்துச்சுன்னா கிராஃப் மட்டும் கேட்பாங்க, எப்படி அதில் பாதை வந்துட்டு அமையும். அது அந்த டைமில் பாஸ் பேப்பரில் வந்துட்டு நம்ம பார்க்கக்குள்ள வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வழித்தடை காரணமாக என்ன செய்யுது? அதில் பாதை வந்துட்டு சின்னதாமை, பாதை சின்னதாமை முதலாவது முதலாவது விஷயம். அதை எப்படி பாதையை பார்க்குறதுன்னா சின்னதாமை, அதாவது போக வேண்டிய, அதாவது அதில் இருந்து சரியாக சமச்சீராக நீங்கள் வரைஞ்சிங்கன்னு சொன்னால் அந்த வட்டத்தை விட, அரை வட்டத்தை விட இது என்னது? சின்னதாக இருக்கும். முதலாவது ஆப்ஷன் பார்க்குறதுல. இரண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெண்டும் எப்படி இருக்க போகுதுன்னா சமச்சீர் இல்லாமல் இருக்க போகுது. ஒரு நீங்கள் ஏற்கனவே கீறினீங்க தானே அந்த சமச்சீர் பாடி பார்த்தீங்கன்னு, அதுக்கு அதே கோட்டாவில் ஒரு சமச்சீர் கோடு ஒன்று அடிக்கிங்க. அந்த சமச்சீர் கோடு இப்போ அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த பக்கமும் இந்த பக்கமும் என்னது? சமச்சீர் இல்லாமல் இருக்க போகுது. அந்த பக்கம் அந்த பக்கம் சமச்சீர் இல்லாமல் இருக்க போகுது. அப்போ சமச்சீர் தன்மையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லாட்டி அது ஒரு வழித்தடை தொழிற்பற்றி. வழித்தடை ஒன்று தொழிற்படாத சமயத்தில் இந்த பரப்பும் இந்த பரப்பும் எப்படி இருக்க போகுது? சமனாக இருக்க போகுது. இந்த பரப்பும் இந்த பரப்பும் சமனாக இருக்க போகுது. இப்போ வழித்தடையை பற்றி காய்ச்சிக்கேன், வழித்தடையை பற்றி காய்ச்சிட்டேன். இப்போ அடுத்த விஷயத்துக்கு நான் வாரேன். அடுத்த விஷயத்துக்கு வாரேன். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு பொருளை வந்து எறிகிறேன். ஒரு பொருள் ஒன்றை எறிஞ்சென்று சொன்னால் அந்த பொருள் வந்துக்கிட்டு எப்படி ஒரு பரவளைவாக தான் போக போகுது. அதாவது ஒரு அரை வட்ட வடிவத்தில் வந்துட்டு போக போகுது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு போல் ஒன்று எறிகிறீங்க. போல் ஒன்று எறியக்குள்ள ஒரு கிரிக்கெட் பெட்டில் வந்துட்டு அது பட போகுதுன்னு சொன்னால் எப்படி போய் படுது அந்த போல்? ஒரு கிரிக்கெட் பேட்டில் வந்துட்டு பட போனால், அதாவது உயரத்துக்கு உச்சிக்கு எறிகிறீங்க. உச்சிக்கு எறிந்து அதாவது இன்னொரு ஆள்கிட்ட கைக்கு போகுது. அதாவது கிரிக்கெட் பேட்டில் படல இன்னொரு ஆள்கிட்ட கைக்கு போகுதுன்னு எடுப்போம். இன்னொரு ஆள்கிட்ட கைக்கு போகுதுன்னு சொன்னால் எப்படி போகுது அது? ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போல்ட பாதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு அரை வட்டம் வடிவம் தான் இருக்க போகுது. அரை வட்டம் தான் இருக்க போகுது. அது வழித்தடைனா புறக்கணிக்க, வழித்தடையை புறக்கணிச்சுன்னு சொன்னால் எப்படி வரப்போகுது? இப்படியான ஒரு அரை வட்டம் தான் கிடைக்க போகுது உங்களுக்கான ஒரு அந்த பாதை, போல்ட பாதையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்க போகுதுன்னா அந்த அரை வட்ட வடிவத்தில் போகும். நீங்கள் எரிஞ்சு பார்க்கலாம், விட வேண்டாம் எரிஞ்சு பார்க்கலாம் இல்லையா? ஒரு பேனை எரிக்கு தானே, பேன் இருக்கு தானே, பேனோட கூரை பிடிச்சிட்டு, அதாவது ஈட்டி எறிகிற இருக்கு தானே, ஈட்டி எறிகிற மாதிரி பேனோட கூரை பிடிச்சிட்டு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு சாய்வில் வச்சு போட்டு இப்படி எரிஞ்சு பாருங்கள் எப்படி போய் கொண்டு உழுவுதுண்டு.
பக்கத்தில் எப்படி கொண்டு உழுதுண்டு எறி எறிஞ்சு பாருங்க. இப்படி இந்த சாய்வில் வச்சுட்டு பேனையை இப்படி எறிஞ்சிங்கன்னு சொன்னால் அது இப்படின்னு போய் இந்த பாதையில் கொண்டு உள்ள போகுது. அப்போ என்ன செய்யுது? ஒரு அரைவட்ட வடிவத்தில் கொண்டு உள்ள போகுது. இது வழித்தடை இல்லாத சமயத்தில், வழித்தடை இல்லை. இப்போ நான் எடுக்கலாம், வழித்தடை இல்லை, வழித்தடை இல்லாத சந்தர்ப்பத்தில். சரியா? இப்போ அடுத்த கன்செப்டுக்கு வாரேன். அடுத்த கன்செப்ட் இதில் இருக்கக்கூடிய கன்செப்ட் நமக்கு தேவையான இன்னொரு விஷயம் வேக பிரிப்பு. வேக பிரிப்பு அதாவது வேக பிரிப்புன்னு சொன்னால் நீங்கள் காவி பிரிப்பு படிச்சிருப்பீங்க இதுக்கு முதல்ல, இதுக்கு முதல் எரியத்துக்கு படிக்கிறதுக்கு முதல், புவியீர்ப்பு இயக்கம் படிக்கிறதுக்கு முதல், வேகங்கள் படிக்கிறதுக்கு முதல் காவி பிரிப்புன்ற ஒரு விஷயம் படிச்சிருப்பீங்க மெக்கானிக்ஸ்ட ஆரம்பத்தில். மெக்கானிக்ஸ்ட ஆரம்பத்தில் என்ன படிச்சிருப்பீங்கன்னா காவி பிரிப்புன்னு ஒரு விஷயம் ஒன்று படிச்சிருப்பீங்க. காவி பிரிப்புன்ற அடிப்படையில் வேகம் ஒரு காவியான இந்த இடத்துல இது என்னது? ஒரு வேகம், யூங்கிறது வேகம். இந்த வேகத்தை என்ன செய்ய போறேன்னா கிடையாக நிலைக்குத்தாக பிரிக்க போறேன். நமக்கு எப்பயுமே கிடை நிலைக்குத்து வேகத்தை வச்சு தான் நம்ம கணக்கு செய்ய முடியும், கணக்கு செய்ய முடியும். சக்தி சக்திகள் வந்தால் மட்டும்தான் என்ன செய்யலாம், சக்திகள் வந்தால் மட்டும்தான் நமக்கு வேகத்தை அப்படியே டிரெக்டாக போடலாம். இந்த இடத்துல வேகத்தை எப்படி போடலாம்? டிரெக்டாக போடலாம். ஆனால் மற்ற சமயத்தில் நமக்கு நேர்கோட்டு இயக்கம், எரிய இயக்கம், வட்ட இயக்கம் அப்படியான இடங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த வேகக்கூரை வந்துக்கிட்டு நிலைக்குத்தாக கிடையாக என்ன செய்யணும்னா மடிக்கணும். நிலைக்குத்தாக கிடையாக என்ன செய்யணும்? மடிக்கணும். இப்படி யூண்டு இருந்துச்சுன்னா இது வந்துட்டு டீட்டாண்டு சொன்னால் நம்ம மடிக்கணும். இது வந்துட்டு கிடையாக மடிச்சிருக்கேன், இதை வந்துக்கிட்டு கிடையாக மடிச்சிருக்கேன். திரும்ப என்ன செஞ்சிருக்கேன்? நிலைக்குத்தாக மடிச்சேன். அப்போ ரெண்டு கூறுகளாக மடிக்கலாம் ஒரு காவியை. அப்போ இதை வந்துட்டு மடிச்சேன்னு சொன்னால் என்ன வரப்போகுதுன்னா யூ கொஸ்டீட்டாண்டு சொல்லி வரப்போகுது இன்னைக்கு. அப்போ இங்கே இது என்ன வரப்போகுது? கிடையாக வரக்கூடியது யூ கொஸ்டீட்டாண்டு சொல்லி வரப்போகுது. அப்போ நிலைக்குத்தாக என்ன வரப்போகுது? நிலைக்குத்தாக வரக்கூடியது யூ, அதில் மற்ற வடிவம் என்ன வரப்போகுது? You sign தீட்டாண்டு சொல்லி வரப்போகுது. You sign தீட்டாண்டு சொல்லி வரப்போகுது. சரியா? இப்போ இந்த இடத்துல மட்டும்தானே யூ வேகம் இருக்குது. இந்த பாதையில் ஃபுல்லாக என்ன செய்ய போகுது? அதில் வேகம் இருக்க போகுது. இந்த இடத்துல யூ வேகம் இருந்துச்சுன்னா இடத்துல வி இருக்க போகுது. இந்த இடத்துல கிடையாக மட்டும் வேகம் இருக்கு. இதை அடுத்ததுல வந்து கதைக்கன். இந்த இடத்துலையும் வேகம் இருக்க போகுது. இந்த இடத்துல வந்துட்டு we one என்று எடுக்கன். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் என்னது வேகம் இருக்கும், ஒவ்வொரு இடத்துலையும் வேகம் இருக்கு. இந்த இடத்துல அடிக்கக்குள்ள என்ன வேகத்தில் அடிக்க போகுதுன்றா யூ. ஏன்னா சமச்சீர் தானே, சமச்சீருங்கிறதால இங்கே என்ன வேகம் வருதோ அதே வேகம் இங்கே வரும். ஆனால் திசை மட்டும் மாறி இருக்க போகுது, திசை மட்டும் மாறி இருக்க போகுது. கதி என்ன இருக்க போகுது? சமன் இருக்க போகுது. அதாவது பருமன் வந்துக்கிட்டு யூவாக இருக்க போகுது, திசை மட்டும் மாறி இருக்க போகுது. ஏன்? இது ஒரு சமச்சீர். இந்த திசையில கொண்டு உள்றதால, இந்த திசையில வந்துட்டு உள்றதால வேகம் இந்த திசையில தான் இருக்க போகுது. இந்த திசையில கொண்டு உள்றதால வேகம் என்ன செய்ய போகுது? இந்த திசையில தான் கொண்டு உள்ள போகுது. இந்த திசையில தான் வேகமும் இருக்க போகுது.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ வேகம் என்ன செய்ய போகுது? வேகம் அதில் பாதையில் தான், பாதையின் வழியை தான் இருக்க போகுது. அது என்ன பாதையில் இருக்குதோ என்ன பாதையில் இருக்குதோ அந்த பாதையின் வழி தான் வேகம் இருக்க போகுது. அதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? கிடையாக நிலைக்குத்தாக பிரிப்போம். கிடையாகவும் நிலைக்குத்தாகவும் பிரிப்போம். இது வந்துட்டு பேசிக்காக தெரிஞ்ச விஷயம். அடுத்தது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு நிலைக்குத்து கோடண்டு வரைகிறேன் நான். நிலைக்குத்து கோடண்டு வரைஞ்சேன்னு சொன்னால் நிலைக்குத்து கோடண்டு வரைஞ்சேன்னு சொன்னால் இந்த இதை வந்துக்கிட்டு வடத்தில் இருக்கிற புள்ளியை இந்த இடத்துல வரையலாம். திரும்ப இந்த இடத்துல இருக்கிறத இந்த புள்ளியில் வரைகிறேன் நான். அடுத்தது இந்த புள்ளியில் இருக்கிறத இங்கே வரைகிறேன். திரும்ப இந்த இடத்துல இருக்கிறத இதை வடத்துல வரைகிறேன் புள்ளிகள். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது இவ்வளோ வரைக்கும் இந்த அரைவாசி வரைக்கும் என்ன செஞ்சுட்டு அம்புக்குறி போட்டுட்டேன். இப்போ அடுத்த இந்த அரைவாசிக்கு வந்துக்கிட்டு அம்புக்குறி போட போகிறேன். வேற ஒரு கலரில் நான் போடுறேன், க்ரீன் கலரில் போடுறேன் நான் அம்புக்குறியை. இந்த துண்டுக்கு போடுறேன் இவ்வளோத்துக்கு. அடுத்த துண்டு அடுத்த கீழே இருக்கிறதுக்கு. அடுத்தது இங்கே சாரி இந்த துண்டுக்கு போடுறேன். இங்கேருந்து இந்த துண்டுலேருந்து இந்த சரியான நேர்கோட்டுக்கு வரைகிறேன். அதாவது என்ன செய்கிறேன்னா ஒவ்வொரு புள்ளியும் இந்த இடத்துல ஒரு புள்ளி எடுத்துன்னு சொன்னால், இந்த இடத்துல ஒரு புள்ளி எடுத்துன்னு சொன்னால், அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு புள்ளி எடுத்துட்டுனா, இந்த இடத்துல ஒரு புள்ளி எடுத்துட்டுனா, இந்த இடத்துல ஒரு புள்ளி எடுத்துட்டுனா, இந்த இடத்துல. அப்போ ஒவ்வொரு புள்ளியும் இது இந்த அரைவாசி பாதையில் ஒவ்வொரு புள்ளியும் எடுத்துன்னு சொன்னால் அது இந்த ஒரு நேர்கோட்டில் எங்கே வருது, ரெட் கலர் கோடு, அந்த ரெட் கலர் கோடு வந்துட்டு எங்கே வருதுன்னு சொல்லி காட்டிருக்கேன் நேர்கோட்டில். அதே மாதிரி இங்கேயும் அடுத்த அரைவாசிலையும் அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புள்ளி எடுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் க்ரீன் கலரால் ஒவ்வொரு புள்ளி எடுக்கணும். புள்ளி எடுத்து அந்த புள்ளி வந்துக்கிட்டு இந்த நேர்கோட்டில் எங்கே வருதுன்னு சொல்லி அம்புக்குறியால் காட்டியிருக்கேன். இதை வந்துக்கிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். அப்போ இந்த இடத்துல வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வர புள்ளியை இடத்துலையும் லாஸ்ட்டாக இந்த லாஸ்ட்டாக லாஸ்ட்டு புள்ளியில் வாரதை வந்துட்டு இங்கேயும் கட்டுறீங்க. இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கோட்டை பாருங்கள், இந்த அடியிலேருந்து அப்படியோ மேலுக்கு தொங்கல் வரைக்கும் வரைஞ்சிருக்கேன். அப்போ என்ன செய்யுது, ரெட் கலர் கோடு மேலுக்கு போயிட்டு இருக்கு, மேலுக்கு போகுது. மேலுக்கு போயிட்டு திரும்ப க்ரீன் கலர் கோட்டை பாருங்கள். க்ரீன் கலர் கோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீன் கலர் கோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீன் கலர் கோடு வந்துக்கிட்டு ஆக டொப்பில் இருந்து கீழுக்கு வரைக்கும் வரைஞ்சிருக்கேன். அப்போ ஆக டொப்பில் இருந்து என்ன செய்யுது, கீழுக்கு வரைக்கும் என்ன செய்யுது, க்ரீன் கலர் கோடு வருது, க்ரீன் கலர் கோடு வருது. அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இயக்கத்தை பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி என்ன செய்யுதுன்னா அந்த நேர்கோட்டில் இந்த நேர்கோடு ஒரு நேர்கோடை எடுத்துன்னு சொன்னால் அப்போ ஒரு நேர்கோடு எடுத்துன்னு சொன்னால் ஒரு நேர்கோடு எடுத்துன்னு சொன்னால் ஒரு நேர்கோட்டில் அந்த புள்ளி என்ன செய்யுதுன்னா அப்படியே மேலுக்கு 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 அசைஞ்சிட்டு திரும்ப என்ன செய்யுதுன்னு சொன்னால் கீழுக்கு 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 அசைஞ்சு வருது, கீழுக்கு கீழுக்கு அசைஞ்சு வருது. அப்போ மேலுக்கு போயிட்டு திரும்ப என்ன செய்யுது, கீழுக்கு வருது. அந்த புள்ளி புள்ளியை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. அப்போ ஒவ்வொரு புள்ளி புள்ளி புள்ளிக்கு தான் அம்புக்குறி அடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாஃபுக்கு வந்துட்டு ரெட் கலரில் அம்புக்குறி அடிச்சிருக்கேன், கீழுக்கு இருந்து மேலுக்கு போகுது. அடுத்த ஹாஃபில் வந்துட்டு க்ரீன் கலரில் அடிச்சிருக்கேன், மேலுக்கு இருந்து கீழுக்கு, மேலுக்கு இருந்து கீழுக்கு. அப்போ அந்த இது எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழுக்கு இருந்து அப்படியே மேலுக்கு போகுது டொட், கீழுக்கு இருந்து அப்படியே மேலுக்கு போகுது. திரும்ப என்ன செய்யுது, மேலுக்கு இருந்து கீழுக்கு வருது டொட். அப்போ என்ன ஒரு இயக்கத்தை ஆட்டுறது, புவியீர்ப்பின் கீழ் இயக்கத்தை ஆட்டுறது, புவியீர்ப்பின் கீழ் இயக்கம் தான் அது. ஆனால் வந்துக்கிட்டு ஒரு எரிய பாதையில் எரிய பாதையில் அதாவது ஒரு கோணத்தில் எரிஞ்சதால் பாதை மட்டும்தான் என்ன செய்யுது, பாதை மட்டும்தான் ஒரு பரவளைவில் வருது, அதாவது அரைவட்ட வடிவத்தில் வருது. ஆனால் அதில் இதை பாருங்கள், இயக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புவியீர்ப்பின் கீழ் இயக்கத்தெலாம் கொண்டு உழுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புவியீர்ப்பின் கீழ் இயக்கத்தில் உழுறதுக்கு அதில் ஆர்முடுகள் என்ன அறிக்க போகுது, ஜியாக அறிக்க போகுது. ஜின்னு சொன்னால் பத்து எம்எஸ் மைனஸ் டூன்னு சொல்லி விட வரும். பத்து எம்எஸ் மைனஸ் டூன்னு சொல்லி அதோட ஆர்முடுகளாக இருக்க போகுது. கீழ் நோக்கி பத்து எம்எஸ் மைனஸ் டூங்கிற ஆர்முடுகள் எப்பயுமே இருக்க போகுது. என்ற புவியீர்ப்பின் கீழ் இயக்கத்துக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க, கீழ் நோக்கி பத்து எம்எஸ் மைனஸ் டூ, அதாவது புவி இழுக்கக்கூடிய ஆர்முடுகள், புவி ஈர்ப்பு ஆர்முடுகள்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இப்போ இதில் ஆர்முடுகள் எப்பயுமே எப்படி அறிக்க போகுது, புவியீர்ப்பின் கீழ் இயக்கத்துக்கு பத்து எம்எஸ் மைனஸ் டூ இருக்கிற மாதிரி ஜி இருக்கிற மாதிரி இதுக்கும் எப்படி இருக்க போகுது, புவியீர்ப்பின் கீழ் ஆர்முடுகள் ஜி எப்பயுமே இருக்க போகுது. இப்போ இந்த விஷயம் வந்துக்கிட்டு பேசிக்கான விஷயம். இப்போ அதே மாதிரி பாதையை வரைகிறேன், நான் வரைஞ்சிக்கிட்டு அடுத்த விஷயத்துக்கு வரேன். இப்போ.